come on come on. பள்ளி தாங்க முடியலையே எங்க ஒக்கா மக்கா கொட்டினது கூட்டு சங்கனியா கொட்டணும் எப்போ அமிச்சு தலைவர் கொடுத்தாங்க பரவாயில்ல இப்படி அப்போ சுண்ணாம்பு சுண்ணாம்பு கதையை சொல்லுகிறேன் இதை காணவும் கண்டு நாணவும் எனக்கு காரணம் உண்டென்றால் அவமானம் உமக்கென்றோரி என் முன்னாடி சிகரெட் பிடிக்கிறேனி எதுக்கு இப்படி என்ன பாக்குறேன் புரியுதியா என்னடா இவன் நம்மளே எல்லாம் சொல்றான் ஆனா இவன் மட்டும் ஒளிஞ்சு ஒழிஞ்சு சிகரெட் பிடிக்கிறாங்க பாக்குறியா

சொல்லடா பிளீஸ் யார்ட்டி சொல்லிட்டாலும் கூப்பிட எல்லாரும் வாங்க சீக்கிரம் வாங்க உங்க முக்கியமான விஷயம் சொல்லணும் என் தலையை சீக்கிரம் சொல்லியே பெருசு உங்ககிட்ட குட் நைட் சொல்ல சொன்னார் சிவா பெருச காப்பாத்தி விட்டோங்களே சிவா என்னடா இது ஒண்ணத்தாண்டா என்னட இதுல கல்யாண பத்திரிகை இப்ப கட்டி புடிச்சது நீ கண்ணால பாத்துட்டு போய் என்ன தீர விசாரிச்சிருக்கணும் சரி இப்ப விசாரிக்கிறேன் சொல்லு நீ அவகிட்ட உன் காதல சொன்னதே இல்லையா முத்துமால வாங்க ஜுவல்லரி ஷாப் கல்யாணத்துக்குன்னா பத்து நாள் தான் வெளிய வெளியங்கும் போகாம யாருக்கடல படாம தங்க கையாட்டு பூண்டு புள்ளையே இருந்துக்க வருஷத்துக்கு ஒரு நான்கே கொண்டாடுறோம் சீக்கிரமா ரெடி பண்ணுங்க

நீ மட்டும் பாஸ்போர்ட் காலத்துல இருக்கலாம் என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் இருக்க கூடாதோ நீங்க சூப்பர் பாஸ்ட் தேங்க்யூ குஞ்சரி சி மஞ்சரி இது பசங்க இருக்கிற ஏரியா நீ லிமிட் தாண்ட கூடாது ஏற்கனவே இங்க ஒரு பொண்ணு நுழைஞ்சுதான் குண்டக்க மண்டக ஆகி போச்சு இப்ப நீ வேற வேண்டிய ஹலோ கிளாட் மீட்டியோ சிவா அந்த ஒய்யாவை கீழே வர சொல்லியா குட் மார்னிங் என்னடா மறைக்கிறா மறைச்சு நான் தான் மறைச்சேன்னு சில விஷயங்களை மறைக்கணும்னு பார்த்தேன் முடியல தண்ணி அடிச்சா மறைக்க முடியுமா

ஹீரோயின் தன்னோட கல்யாண பத்திரிக்கையை கொண்டு வந்து ஹீரோ கிட்ட கொடுப்பாங்களாம் ஆனா அவங்களுக்கு இவர் மேலதான் லவ்வா எப்படி லவ்வா நம்ம ஹீரோவும் தொட்டும் தொடாம பட்டும் படாம அந்த இன்விடேஷனை வாங்கி கமுக்கமா வச்சுக்கு வரான் ஆனா இவருக்கும் அவங்க மேலதான் லவ்வா அது பாருங்க ஒரு மேட்ரு

ஏ மஞ்சிரி தட்டிக்கே கால் நனா தப்பு செல்லான் அர்த்தமா அப்ப ஏன் இங்கு பாரு பாத்த ஒன்று துளமல் ஆசப்பட்டுனே அது தப்பு அவளுக்காக உருக்கி தவிச்சேனே அதுவும் தப்பு அவள் பாக்கு முடிமா பாழக்கு முடிமானே ஏங்கு நாதும் தப்பு இதல்லாம் தப்பு நேப்பத்தரிமா தெரிஞ்சிக்கிட்டேன் அவள் கல்யான பத்திருக்கே உன்மேலே கொண்டு வந்து குடுத்தப்படா இப்ப திறந்திருந்தா நான் கதவையே திறந்திருப்பேன் அந்த மரபுகளை மீற விரும்பாத அவளை சங்கடப்படுத்த விரும்பல அவ மதிக்கிற மரபதி பிளீஸ் கேட்டுக்கிறேன் நல்லபடியா கொண்டாடுவேன் ப்ளீஸ் உங்க சந்தோஷத்துக்காக நான் வாசிக்கிறேன் திருவத்தமா சந்தோஷத்துக்காக அடக்கி வாசிக்கிறேன் இதுதான் முடிவா இதை பத்தி இதை பத்தி இனிமே எதுவும் பேசலாம் பிளீஸ்